பங்காளியால் பிரச்சனை இருக்கும், கூட பிறந்தவங்களால் பிரச்சனை இருக்கும், அண்ணன் தம்பி சகோதர சகோதரி பங்காளிகள், இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் நான் ஆண்டு அனுபவித்து அனு பார்த்து தான் சொல்லிட்டு வரேன், ஆராய்ச்சி பண்ணி தான். ஆவணி மாதம் தான் கல்யாணத்துக்கு ரொம்ப உகந்த மாதம், ரொம்ப விசேஷமானது. சூரியன் வந்து சிம்மத்துக்கு வரார், தன்னுடைய ராசிக்கு வரார். இந்த Pirattasi Sathurthi க்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நோய் நொடின்றது விரதம் இருந்தால் தான். அந்த காலத்தில் விரதம் இருந்தாங்க, வாத் ஒரு ஒரு வேளை சாப்பிட மாட்டாங்க, நல்லபடியாக வயிறு காய போடுவாங்க, நல்லபடியாக இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் வந்துட்டோம், அதுக்கப்புறம் மோட்சகதி ஆகிடணும். திருப்பி திருப்பி பிறந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது. அப்போது மோட்சம் கிடைக்கிறதுக்கு TrendBhakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் எம்பெருமான் சிவபெருமானை பற்றி, சிவபெருமானுக்கு Natarajar ன்ற ஒரு பேரும் உண்டு. அந்த Natarajar உடைய அபிஷேகங்கள் பற்றி பேச போகிறோம். அதை தரிசித்தா என்ன பலன் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆண்டுக்கு ஆறு முறை அபிஷேகங்கள் நடத்தப்படுது Natarajar. அந்த Natarajar உடைய தத்துவத்தை ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. பெரிய பெரிய விஞ்ஞானிகள் எல்லாமே கண்டுபிடிக்க முடியாமல் ஒரு அவதார தெய்வமாக அந்த Natarajar விளங்கி வர்றார். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், அதை வழிபடணும், அதனுடைய பலனை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ என்னோடய குருநாதனை வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மா தின மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். Natarajar அபிஷேகங்களை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னமே சொன்னிருக்கு இல்லையா, தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு அவதாரம் தோன்றுவாங்க, அந்த அவதாரத்துக்கு ஒரு பேர் வரும். அப்போ Natarajar உக்கு வந்து எப்படி அந்த பேர் வந்தது? பொதுவாகவே அவர் ஆதியோகி, ஆதிசிவன் தான் சொல்லப்படுறார். முதன்மை தோன்றியது அதுதான், ஆதிசிவன், ஆதியோகி. சிவனுக்கும் சக்திக்குமே வாழ்க்கையை நல்லா போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கணவன் மனைவி வாழ்ந்துட்டு இருப்பாங்க, நல்லா போய் போயின்னு இருக்கும் வாழ்க்கை, நல்லாயிருக்கும். அங்கே போவாங்க போவாங்க, போகாத இடத்துலாம் போயிட்டு வாங்க, சுற்றி பார்ப்பாங்க, எல்லா வாழ்க்கை வசதிகளோடு இருப்பாங்க, எல்லாமே போவாங்க. நடுவில் வந்து ஒரு யூகம் வரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் யோகம். அதுக்கு தான் ஆணவம், கண்மம், மாயை. இந்த மும்மலங்களை அழித்தாலே ஆன்மீகத்துக்கு இந்த மும்மலமும் இருக்கக்கூடாது. மலம் சொன்னாலே ஒரு பார்க்கறதுக்கு அருவருப்பாக சொல்லக்கூடிய விஷயம் தானே. அதுக்கு தான் அந்த பேரை வச்சுருக்காங்க மும்மலம்னு. ஆணவம், கண்மம், மாயை. அந்த வகையில் பார்க்கும்போது அந்த ஆணவம், முதல்ல சொல்லக்கூடிய ஆணவம் சொல்கிறோம் இல்லையா, நீ பெரியலாம் நான் பெரியலாம் பார்க்குறது, அந்த மாதிரி வகையில் போட்டா போட்டி வந்துருச்சு. போட்டா போட்டி வரும்போது சிவனும் சக்தியும் அண்டா சராசரங்கள் எல்லாம் நடுங்கிற மாதிரி ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆட ஆரம்பிக்கும் போது பொதுவாக பெண்களுக்கு நல்லா ஆ ஆட்டம் வரும், நல்லா ஆடுவாங்க போவாங்க. நடனம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா அண்ட சராசரங்கள் நடுங்குது, எல்லாருமே பயந்துட்டாங்க. ஐயோ என்ன ஆகுமோ இதாகுமோ, பெரிய எல்லாருக்கும் இறைசக்தியான சிவன் பார்வதி நடனம் ஆடும்போது எல்லாமே என்ன நம்மளுக்கு இது மாதிரி இருக்குது, ஒரு நிலையில் இருக்காது. ஒரு எர்த்குவேக், பூகம்பம் வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்படி பண்ணும்போது எல்லாருமே வணங்குறாங்க. எல்லாமே பண்ணும்போது இதில் எப்பவுமே சிவன் வந்து விஷ்ணுவை வந்து சொல்லும்போது தான் கேட்பார். விஷ்ணு சொல்கிறது கேட்பார். ஏன்னா ஒரு சாந்த சுரூபி, படைத்தல் பிரம்மா, காத்தல் விஷ்ணு, அழித்தல் சிவன், இப்படி தான் மூணு பேருக்கு அந்த தொழில் கொடுத்துருக்கு. அதுக்கு தான் மும்மூர்த்தி சொல்லுவாங்க. அப்போ அந்த காத்தல், காக்கும் தெய்வமான எம்பெருமான அந்த விஷ்ணு என்ன பண்ணுறாரு, கையெடுத்து கும்பிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்க சுவாமி, நீங்கள் தான் பண்ணணும், தொடர்ந்து ஆடிக்கிட்டே இருந்தால் எங்களால் முடியல தானே. அப்போ தான் வித்தியாசமான ஒரு நடனத்தை அவர் ஆரம்பிக்கிறார். அப்போ தான் அந்த காலை தூக்கி, இடது காலை தூக்கி இரண்டு கைகளையும் வலப்பக்கம் இடப்பக்கம் வச்சு ஒரு தாண்டவத்தை கொடுக்குறார். அதுதான் சிவ தாண்டவம், மெயினான சிவ தாண்டவம். இது மொத்தமே வந்து ஒன்பது தாண்டவங்கள் இருக்குது. அதில் இந்த சிவ தாண்டவம் தான் மெயினானது. அந்த மாதிரி அந்த பொசிஷனில் நின்ன உடனே எல்லாமே அப்படியே நின்றுச்சு. எல்லா அண்ட சரம் நடுங்கினதெல்லாம் நின்றுச்சு. சக்திக்கு அப்போ தான் அவ மாயையில் சிக்கிட்டு இருந்தா இல்லையா, நம்ம தான் பெரிய ஆள் இருந்தாலும் கண் கண்ட தெய்வம், புருஷனே கண் கண்ட தெய்வம் அதெல்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி அவளுக்கு தெரியும் தான். இருந்தாலும் அந்த ஒரு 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 விஷயம் காரணம் இல்லாமல் காரியம் இல்லை சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நடக்கணும்னா இது மாதிரி விளையாடல்கள் புரிஞ்சாதான் நடக்கும். அப்போ சக்தி வந்து கையெடுத்து கும்பிட்டு ஆட்டு நிறுத்திட்டு, சுவாமி மன்னிச்சிடுங்க, நான் தெரியாமல் செஞ்சுட்டேன் ஆணவத்தில் அப்படின்றார். அந்த கோலம்தான் அந்த Natarajar அவதாரம் தோன்றியது. ஆண்டுக்கு ஆறு முறை அபிஷேகம் நடக்குது. சித்திரை மாதம் தொடங்கி மாசி மாதம் வரைக்கும். சித்திரை மாதத்தில் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு அந்த Natarajar அபிஷேகம் நடக்கும் கோயிலில். அது ரொம்ப விசேஷமானது. அப்போ அந்த சித்திரை மாதம் அந்த எல்லாமே கோயிலில் சொல்லுவாங்க, Natarajar அபிஷேகம் போடுவாங்க, போர்டில் எழுதுவாங்க, சொல்லுவாங்க, பக்தர்கள் சொல்லுவாங்க. அதில் கலந்துக்குங்க. அப்போ அந்த Natarajar அபிஷேகம், அபிஷேக பிரியர் தான் சிவன் வந்து அபிஷேக பிரியர், பெருமா திருமால் வந்து அலங்கார பிரியர் சொல்லுவாங்க. அதனால் அவர் அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவர் ஒரு தீய கோல் வச்சிருக்கார் இல்லையா, மூன்று கண் நீர் இருக்கக்கூடிய கண் இருக்கார் உடம்புல. எப்பயுமே அவர் வந்து ஒரு உக்கிரமாக ஆக்ரோஷமாக இருப்பார். அதனால் வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணால் தான் நல்லது. குளிர் வச்சுக்கிட்டே இருக்கணும் அவரை. அப்போது அபிஷேகம் தான் அவர் மெயின் பிடிக்கும். அப்போது அந்த வகையான அபிஷேகங்கள், பால், தயிர், இளநீர் இதெல்லாமே செய்யணும் அவருக்கு. இது மூணுமே முக்கியமானது. சந்தனம் அபிஷேகம், குளிச்சு தரக்கூடிய விஷயங்கள் அபிஷேகம் எல்லாமே சிவனுக்கு ரொம்ப உகந்தது. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்போது சித்திரை மாதம் அந்த திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா அது வசந்த காலம்னு சொல்லப்படுது. சித்திரை மாதம் வசந்த வசந்த நவராத்திரியெல்லாம் இப்போ இப்போ வசந்த நவராத்திரி நடந்துட்டுருக்கு. சித்திரை மாதம் வரக்கூடியதான் அமாவாசை தொடங்கி பிரதமையிலேருந்து நவமி வரைக்கும் வசந்த நவராத்திரி. அப்போ அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அப்போ இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த அபிஷேகம் திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு வருது. அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டிங்கன்னா, பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வசந்தம் எப்படி, எப்போ வசந்த காலம் என்னென்னா இலையுதிர் முடிஞ்சு அந்த இலையெல்லாம் மரத்துலேருந்து உருவாகும், வளர்ச்சி சந்தோஷமான விஷயம் தானே. வசந்த நவராத்திரி வந்து இந்திர விழான்னு கூட கொண்டாடுவாங்க. இது பெரும்பாலும் மதுரையில் கூட நடக்குது நிறைய இடத்துல. இப்போ சித்திரை விழா சித்திரை திருவிழா நடந்துட்டுருக்கு, இந்திர விழான்னு சொல்லுவாங்க, கொண்டாடுவாங்க. அதெல்லாம் கலந்துக்கிட்டால் எல்லாம் சௌபாக்கியமாக இருப்பாங்க, சௌபாக்கியமாக இருப்பாங்க, அதுதான் முக்கியம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்துக்கு அப்புறம் ஆனி மாதம் வருது. ஆனி மாதம் ஆனி உத்தரம்னு சொல்லப்படுது. ஆனி உத்தரம் அன்னைக்கு திருமஞ்சனம் செய்வாங்க. நல்லா கேட்டுங்க. பெருமாளுக்கு தான், விஷ்ணுக்கு தான் எப்பவுமே திருமஞ்சனம் பண்ணுவாங்க. மஞ்சள் காப்புன்னு சொல்லுவாங்க, மார்புல மஞ்சள், அதுதான் திருமஞ்சனம்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு பண்ணக்கூடிய அந்த ஒரே திருமஞ்சனம் Aani Uthiram அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. அதை பார்க்குறது ரொம்ப பெரிய விசேஷம். அதை பார்த்தீங்கன்னா நோய் நொடிலாம் மறைஞ்சிரும். அந்த சந்தன காப்பு கிடைச்சி அந்த பிரசாதம் கிடைச்சாலும் ரொம்ப விசேஷம். அது கொடுத்து நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான், நல்ல சக்தி கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தெய்வ சக்தி கண்டிப்பாக நிறைஞ்சிருக்கும் உங்கள் வீட்டில் வந்து. அது வந்து தொடர்ந்து நாற்பத்தி நாள் விட்டு வரணும்னு கூட சொல்லுவாங்க. அதனால் அந்த Aani Uthiram அன்னைக்கு அந்த திருமஞ்சன காப்பு அபிஷேகம் Natarajar நடக்கும். இதில் கலந்துக்கிட்டால் நல்லா கேட்டுங்க, பங்காளியால் பிரச்சனை இருக்கும், கூட பிறந்தவங்களால் பிரச்சனை இருக்கும், அண்ணன் தம்பி சகோதர சகோதரி பங்காளிகள் இது மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் நான் ஆண்டு அனுபவித்து அனு பார்த்து தான் சொல்லிட்டு வரேன், ஆராய்ச்சி பண்ணி தான். இந்த ஆணி திருமஞ்சனம் ஆணி உத்திரத்தன்னைக்கு சிவனை வழிபட்டிங்கன்னா, Natarajar அபிஷேகம் பண்ணி பார்த்தீங்கனாலும் அதில் கலந்துக்கிட்டீங்கனாலும் சகோதரன் வந்து ஒற்றுமை பெருகும். இந்த நடராஜ அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கு அந்த சுமூகமாக முடியும். அந்த சகோதரம் வந்து பூர்வீக சொத்து பிரச்சனை கண்டிப்பாக முடியும். இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆவணி மாதம். ஆவணி மாதத்தில் சதுர்த்தசி திதியில் வந்து Natarajar அபிஷேகம் வருது. இதில் கலந்துக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். ஆவணி மாதம்தான் கல்யாணத்துக்கு ரொம்ப உகந்த மாதம், ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சூரியன் வந்து சிம்மத்துக்கு வர்றார், தன்னுடைய ராசிக்கு வர்றார் ஆவணி மாதத்தில். இந்த திருமணம் புரிவர்களுக்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தை பங்கு அந்த Natarajar அபிஷேகம் கலந்துக்கிட்டிங்கன்னா திருமணம் நடக்கும். திருமணம் மட்டும் இல்லை, சுபகாரியம், திருமணத்துக்கு அப்புறம் குழந்தை பேர், அது மாதிரி விஷயங்கள், சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். அதனால் இதை நீங்கள் கலந்துக்கணும்னு சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா புரட்டாசி சதுர்த்தசி. புரட்டாசி மாதம் வரக்கூடிய சதுர்த்தசி அன்னைக்கு Natarajar அபிஷேகம் இருக்குது. அதில் கலந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நோய் நொடிகள் விலகும். இந்த புரட்டாசி சதுர்த்தசிக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் விரதம் இருக்கணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நோய் நொடின்றது விரதம் இருந்தால் தான். அந்த காலத்தில் விரதம் இருந்தாங்க, வாத் ஒரு ஒரு வேளை சாப்பிட மாட்டாங்க, நல்லபடியாக வயிறு காய போடுவாங்க, நல்லபடியாக இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து மூணு வேளைக்கு ஆறு வேளை சாப்பிட்றாங்க, கண்டதை சாப்பிட்றாங்க, ஏதாவது ஒன்று பார்த்துட்டு அதை ஒன்று சாப்பிட்றாங்க, இதை சாப்பிட்டா சா நல்லா இருக்குமா, அதை சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இப்படியே பண்ணுறாங்க, வெரைட்டியாக சாப்பிட்றாங்க. இப்படிலாம் பண்ணால் உள்ளத்தையும் உள்ளே தள்ளிக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும், நம்ம உடம்பு வந்து கெட்டு போயிடும். அது மாதிரி தான். அப்போ அந்த நோய் நொடி இருக்கும்போது இந்த புரட்டாசி சதுர்த்தசி அன்னைக்கு வரக்கூடிய அந்த நடராஜர் அபிஷேகத்தை கண்டிங்கன்னா நோய் நொடிகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு வந்து நீண்ட நாள் பிரச்சனை தீரும். புரட்டாசிக்கு அப்புறம் என்ன வரும்? மார்கழி. இதுதான் நடராஜர் அபிஷேகத்திலே ரொம்ப உயர்ந்த நடராஜர் அபிஷேகமாக சொல்லப்படுது. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். இதில் வந்து விசேஷம் என்ன கேட்டிங்கன்னா Thiruvathirai Kali ன்னு சொல்லுவாங்க. Thiruvathirai Kali வந்து அந்த காலத்தில் வந்து சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் சோதிப்பான்னு சொன்னேன் இல்லையா, அது மாதிரி சோதிக்கக்கூடிய வகையில் சேந்தனார் நாயனார் அப்படின்னார். நாயன்மார்கள் இருந்தாங்க இல்லையா, அதில் சேந்தனார் நாயனார் அவர் வந்து சிவனுக்கு வந்து வச்சுட்டு தான் கையில் இருக்கிற உணவு வச்சுட்டு தான் அப்புறமா அவர் சாப்பிடுவார். இது மாதிரி ஒரு கொள்கையாக வச்சுருந்தார். அப்போது ஒரு நாள் சோதிக்கணும் இப்போ சிவபெருமான் சொல்லணும்னா ஒன்றுமே கிடைக்காத மாதிரி பண்ணிட்டார் அவருக்கு. அப்போ வீட்டில் ஒன்றுமே இல்லை. அப்புறம் பார்த்தா அந்த களி பண்ணக்கூடிய அந்த கேழ்வர் மாவு கொஞ்சம் வெல்லம் இது மாதிரி தான் இருந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. உடனே அதில் வந்து பண்ணி களி மாதிரி பண்ணி சிவனுக்கு அபிஷேகம் பண்ணார், படைச்சார். அதை வந்து சிவன் வந்து ஏற்றுக்கிட்டார். அதுலேருந்து தான் இந்த Thiruvathirai Kali உருவாச்சு. அந்த நாயன்மார் உருவாக்குனது தான். அந்த மார்கழி வரக்கூடிய திருவாதிரை அன்னைக்கு அபிஷேகத்தை பார்க்குறது கண்டிப்பாக வீடு பேர் கிடைக்கும். வீடு பேருன்னா மோட்சம். அதுதானே வேணும் எல்லாருக்கும். நம்ம நல்லா வாழ்ந்துட்டோம் வந்துட்டோம், அதுக்கப்புறம் மோட்ச கதி ஆகிடணும். திருப்பி திருப்பி பிறந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடாது. அப்போது மோட்சம் கிடைக்கிறதுக்கு அந்த திருவாதிரை மார்கழி திருவாதிரை உகந்தது Natarajar அபிஷேகம். கடைசியாக மாசி மாதம், மாசி மாதம் வர சதுர்த்தசி திதி, இதில் ஒரு Natarajar அபிஷேகம் இருக்குது. இதில் வந்து கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆயுள் விருத்தி ஏற்படும். தீர்க்காயுள் சொல்லிட்டோம் இல்லையா, அரைக்குறையாக எல்லாமே போயிடுறாங்க. அதெல்லாம் அதாவது விதிப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. விதியை மதியா வெல்லலான்ற ஒரு சாஸ்திரம் இருக்குது, அது நிறைய பேர் தெரியாது, அது இன்னொரு பதிவில் சொல்கிறேன். அதனால் ஆயுள் வந்து நம்மளுக்கு கூட்டி கிடைக்கும். கண்டங்கள் நிறைய இருக்குது, வரும். அந்த கண்டத்தில் தப்பிக்கணும். தப்பிக்க முடியாமல் அந்த நேரத்தில் கண்ணை மறைச்சிரும், நான் ஒத்துக்கிறேன். இருந்தாலும் அதுக்கு வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் நிறைய பெரிய விஷயம், ஆன்மீகம் பெரிய கடல். அதனால் வந்து அந்த தீர்க்காயுள் கிடைக்கிறதுக்கும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கும் அந்த மாசி மாதம் வர சதுர்த்தசி அன்னைக்கு Natarajar அபிஷேகம் பார்த்தீங்கன்னா கண் குளிர் பார்க்கணும். நல்லா அபிஷேகம் ஃபுல்லாக பார்க்கணும். உங்களால் முடிஞ்சால் கைங்கரியம் பண்ணணும், இல்லைன்னா கலந்துக்கலாம். இந்த ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன். ஒன்று பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணோம்னா கலந்துக்குங்க. அதில் அதுவும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இந்த மா கடைசியாக மாச சதுர்த்தசியில் வரக்கூடிய அபிஷேகம் பார்த்தீங்கன்னா Natarajar அபிஷேகம் கண்டிப்பாக நடக்கும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். சிவனுக்கு அபிஷேகம் கொடுக்கும்போது அபிஷேக பொருட்கள் எல்லாமே கொடுப்பாங்க, எல்லாமே கரெக்டாக கொடுப்பீங்க, போங்க வைங்க. இதில் வந்து கரும்புச்சாறு, சுத்தமான கரும்புச்சாறு அந்த வந்து அபிஷேகத்தை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான அபிஷேக பொருள் அது. உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கேட்டு அதன்படி நடந்து எல்லாரும் போயிட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசனமான மகாவரை வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாய திமகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ண சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.